அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா allah நாம் அனைவருக்கும் கேட்கப்படும் துவாக்கள். இந்த வீடியோக்களை பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக ஆமீன் சொல்லுங்கள். இன்ஷா allah அல்லாஹு தாலா அனைவருடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றுவாயாக. ஆமீன். இன்ஷா allah வாங்க அனைவரும் சேர்ந்து துவா செய்யலாம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலாலி சைதினா முஹம்மதின் வபாரிக்க வசல்லீம். எங்களுக்கு நபி ஆதம் அலைவசலாம் அவர்களே போட்டால் மன்னிப்பை கொடு யா allah. எங்களுக்கு நபி நூஹு அலைவசலாம் அவர்களையும் போட்டால் நீண்ட ஆயுளை கொடு யா allah. எங்களுக்கு நபி இப்ராஹிம் அலைவசலாம் அவர்களையும் போட்டால் வீரத்தை கொடு யா allah. எங்கள் நபி யாகூப் அலைவசலாம் அவர்களையும் போட்டால் குழந்தை செல்வத்தை கொடு யா allah. எங்களுக்கு நபி யூசுப் அலைவசலாம் அவர்களையும் போட்டால் அழகையும் நற்குணத்தையும் கொடு யா allah. எங்களுக்கு நபி மூசா அலைவசலாம் அவர்களையும் போட்டால் தைரியத்தை கொடு யா allah. எங்கள் நபி தாவூத் அலைவசலாம் அவர்களையும் போட்டால் உழைப்பை கொடு யா allah. எங்களுக்கு நபி சுலைமான் அலைவசலாம் அவர்களையும் போட்டால் செல்வத்தை கொடு யா allah. எங்கள் நபி அய்யூப் அலைவசலாம் அவர்களையும் போட்டால் பொறுமையை கொடு யா allah. எங்களுக்கு நபி ஈசா அலைவசலாம் அவர்களையும் போட்டால் அறிவை கொடு யா allah. எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் போட்டால் தக்வா எனும் இறைச்சத்தை கொடு யா allah. எங்களுக்கு ஓதி கொடுத்தவர்களின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. எங்களுடைய தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகளின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. எங்களுடைய கணவரின் மனைவியின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. எங்களுடைய பிள்ளைகளின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. எங்களுடைய உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. உலகத்தில் வாழ்ந்த வாழ்கின்ற muslim ஆண் பெண் அனைவரின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. நாங்கள் இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் பயங்கரமாகவும் முன்பின் செய்த பாவங்களை மன்னித்துவிடு யா allah. நாங்கள் கண்களால் செய்த ஹராமான பார்வையின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. நாங்கள் காதுகளால் கேட்ட தீய பேச்சின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. நாங்கள் நாவுகளால் பேசிய பொய், புறம், கோல் ஆகியவற்றின் பாவங்களை மன்னித்துவிடு யா allah. நாங்கள் மனதில் நினைத்த பொறாமை, பெருமை போன்ற பாவங்களை மன்னித்துவிடு யா allah. நாங்கள் கைகளாலும் கால்களாலும் செய்த பாவங்களை மன்னித்துவிடு யா allah. எங்கள் உடம்பின் ஒவ்வொரு உறுப்புகளாலும் செய்த பல வகையான பாவங்களை மன்னித்துவிடு யா allah. யா allah, எந்நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவின் திக்ரில் திளைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா allah. நாள்தோறும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓதிவர கிருபை செய் யா allah. தினமும் ஐந்து வேளை தொழுகைகளை தவறாமல் ஜமாத்துடன் தொழுகிற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா allah. ஐவேளை தொழுகையின் கவனம் சிதறாமல் உன் நினைவுடன் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா allah. ஒவ்வொரு நாளும் திருக்குரான் ஷரீஃபை ஓதி விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா allah. ஒவ்வொரு வருடமும் புனித ரமலான் மாதத்தில் 30 நோன்பையும் தவறாமல் வைக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா allah. ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜக்காத்தையும் வாரி வழங்குகின்ற எண்ணத்தை எங்களுக்கு கொடு யா allah. எங்கள் வாழ்நாளை மீண்டும் மீண்டும் புனித ஹஜ்ஜி செய்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா allah. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மணம் வீசும் ரவுலா ஷரீப் சென்று மீண்டும் மீண்டும் ஜியாரத்து செய்யும் பாக்கியத்தை கொடு யா allah. எங்கள் இதயங்களில் உள்ள பாவ இருளை நீக்கி தக்வா எனும் ஒளியை கொண்டு பிரகாசமாக்கி வை யா allah.
ஷிர்கு, குப்ரு, பித்தத்து போன்ற கொடிய பாவங்களை செய்யாமல் எங்களை காத்தருளு யா allah. எங்களை ஹராமான செயலை செய்யாமலும் ஹராமானதை நினைக்காமலும் பாதுகாத்தருளு யா allah. எங்களை திருக்குர்ஆன் வழியிலும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியிலும் வாழ செய் யா allah. எங்களை உன்னுடைய நேசர்களாகிய நல்லோர்களின் சகவாசத்துடன் வாழ்நாளெல்லாம் வாழ செய் யா allah. எங்களை சைத்தானுடைய வலையில் விழுந்து வாழ்நாளெல்லாம் பாவமான வழியில் வாழ செய்து விடாதே யா allah. எங்களை இவ்வுலகிலும் மறு உலகிலும் கேவலப்படுத்தி விடாதே யா allah. இழிவுபடுத்தி விடாதே யா allah. வாழ்நாளெல்லாம் உன் நினைவோடு வாழ்வதற்கு எங்களுக்கு நீண்ட வயதையும் நோயற்ற வாழ்வையும் கொடு யா allah. எங்களுக்கு மன சஞ்சலத்தை நீக்கி மன நிம்மதியான வாழ்வை கொடு யா allah. எதிரிகளின் சூழ்ச்சிகள், இடையூறுகள், தொல்லைகள், தீமைகள் நெருங்காமல் எங்களை காத்தருளு யா allah. சீன் சைத்தான்களின் தீங்குகள், எதிரிகள், சூனியம், செய்வினை எங்களை விட்டு காப்பாற்றி யா allah. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கும் எங்களுக்கும் உறவினர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடு யா allah. எங்களின் பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக வாழ செய் யா allah. எங்கள் சொல் கேட்டு நடக்கும் பிள்ளைகளாக வாழ செய் யா allah. உனக்கும் உன் ரசூலுக்கும் அடிபணிந்து வாழும் பிள்ளைகளாக வாழ செய் யா allah. எங்களுக்கு கஷ்டம், கவலை, துன்பம் ஆகிய எல்லா பலா முசிபத்துகளையும் நீக்கி சுகமான வாழ்வை கொடு யா allah. எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் நிக்காத்து நடந்து நலமாக வளமாக வாழ கிருபை செய் யா allah. நாங்கள் அதை கண்குளிர கண்டு மகிழ கிருபை செய் யா allah. எங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ கிருபை செய் யா allah. சண்டையிட்டு பிரிந்து வாழ்கின்ற உற்றார் உறவினர்களுடன் மீண்டும் சேர்ந்து வாழ கிருபை செய் யா allah. எத்தனையோ ஏழை குமர்கள் திருமணமாகாமலும் எத்தனையோ விதவைகள் வாழ வழி தெரியாமல் கவலையால் துடிக்கிறார்கள். அவர்களுக்கு அழகான வாழ்வை கொடுத்து விடு யா allah. எங்கள் விவசாயத்தில் நஷ்டம் ஏற்படாமல் நல்ல விளைச்சலை கொடு யா allah. எங்கள் கணவருடைய வியாபாரத்தில் நிறைய பர்க்கத்தை கொடு யா allah. எல்லோரையும் பிரிந்து வெளிநாட்டில் வாழும் எங்கள் கணவரின் கஷ்டங்களை நீக்கி பொருள் செல்வத்தை கொடு யா allah. நாங்கள் வாங்கிய கடனை கொடுக்க முடியாமல் தவிக்கிறோம். கடனை கொடுத்து விட கிருபை செய் யா allah. எங்களுக்கு வறுமையை தந்து சோதித்து விடாதே யா allah. நாங்கள் வட்டி வாங்கி சாப்பிடாமலும் வட்டி கொடுக்காமலும் வாழ்வதற்கு கிருபை செய் யா allah. உன்னை தவிர அடுத்தவரிடம் கையேந்துகின்ற இழிவான நிலையை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா allah. எங்களுடைய சக்காரத்து நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை நாவில் மொழிய கிருபை செய் யா allah. எங்களை படுக்கையில் போட்டு கஷ்டமான மௌத்தை கொடுத்து விடாதே யா allah. எங்களுக்கு முத்தகீன்கள், சாலிகீன்கள், சகாத்தாக்கள் போன்ற நல்லடியார்களின் நல்ல மௌத்தை கொடு யா allah. எங்களுடைய கபறுகளை நெருப்பால் நிரப்பி வேதனை செய்து விடாதே யா allah. எங்களை கபரில் உள்ள பாம்பு பூச்சிகளின் கொடிய வேதனை விட்டு எங்களை காப்பாற்று யா allah. எங்களுடைய கபறுகளை சொர்க்க பூங்காவை போன்ற மனம் வீச செய் யா allah. முன்கர் நக்கீர் மலக்குகள் கேட்கும் கடுமையான கேள்விகளுக்கு கலங்காமல் பதில் கூறும் பாக்கியத்தை கொடு யா allah. முடியை விட மெல்லியதான சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவது போல் கடந்து செல்ல வை யா allah. மக்கள் பரிதவிக்கும் மகஷர் நாளில் லிவாகுல் ஹம்து கொடிய நிழலில் நிற்கும் மகத்தான பாக்கியத்தை கொடு யா allah. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்கரத்தால் ஹவுலுல் ஹவுதர் தண்ணி தடாகத்தில் நீர் அருந்தும் பாக்கியத்தை கொடு யா allah.
யானப்சி யானப்சி என மக்கள் தவிக்கும் அந்நாளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சக்வாத்தை பெரும் பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். நாளை மறுமையில் நன்மைகளின் ஏடுகளை வலது கையில் பெறுகின்ற நல்லடியார் கூட்டத்தில் எங்களை சேர்த்து வை யா அல்லாஹ். உலகில் செய்த பாவங்களை சுமந்து ஜகனம் என்னும் கொடிய நரகத்தில் நுழைகின்ற பாவிகள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு ஜன்னத்துல் பிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தில் நுழைய எங்களுக்கு கிருபை செய் யா அல்லாஹ். எங்களுக்கு எளிமை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமானை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு இதாயத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிக்மத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு சிக்கத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு சலாமத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ரஹமத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். நீ கொடுத்தது எவராலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். நீ தடுத்ததை எவராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். அந்த உறுதியான ஈமானுடன் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த உறுதியான ஈமானுடன் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் பொருத்தத்தை நாடி அழுது கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்கள் துவாக்களை கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். நாங்கள் கேட்க கேட்க மறந்த எல்லா துவாக்களையும், எங்களுக்கு எதுவெல்லாம் தேவையோ அத்தகைய எல்லா தேவைகளையும் அன்பியாக்கள், சாலிகின்கள், முகப்பீன்கள், அவுலியாக்கள், முத்தகீன்கள் பொருட்டாலும் அகிலத்தின் தலைவராகிய எங்கள் அண்ணன் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் கேட்கிறோம் யா அல்லாஹ். ரப்பனா லம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகுனல் மினல் ஹாசிரின். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலமீன். ரப்பனா அத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.